வேப்பனூத்து கிராமத்தைச் சேர்ந்த கட்டதேவன்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மலைராமன் கோவில் மாலை இருந்து பால் குடம் எடுத்து மலைக்கு செல்லும் விழாவை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக வருக. ஸ்ரீ குரோதி வருடம் மார்கழி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிக்கு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கிலே சிந்துபட்டி மரியாதைக்குரிய உயர்ந்த காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலும் கிராமத்தார்கள் முன்னிலையிலும் தமிழகத்திலே புகழ்பெற்ற கலைஞர்கள் பங்கு வரக்கூடிய மகமாயி என்ற சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் அது விமர்சனம் நடைபெற உள்ளது. மகமாயி என்கிற சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம். நாடகம்னா அருமையான நாடகம், தெய்வ பக்தியான நாடகம்.
ஆமா.
ஆனா இந்த நாடகத்துக்கு வரும்போது எனக்கு லேசா வந்து கபட்ல பருவு முளைச்சது மாதிரியே இருக்கும்.
என்ன பருவு?
அவ்வளவு சிரமம். மற்ற நாடகம்னா ரொம்ப ஈஸியா போவேன்.
ஆமா.
மற்ற நாடகத்துக்கு இந்த நம்ம ஹரிச்சந்திர நாடகத்துக்கு, சாவித்திரி நாடகத்துக்கு, வள்ளி திருமணம் இந்த நாடகத்துக்குன்னா ரொம்ப சந்தோஷமா போவேன்.
போவ.
இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் சொன்னாலே எனக்கு வர்றதுக்கு மனசு இருக்காது.
ஏண்டா?
ஏன்டா ஒரு ப- பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இதே சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகத்துக்கு போனேன். நாடகம் சாமி நாடகத்தை நாடகத்துக்கு போகும்போதெல்லாம் சந்தோஷமா தான் போனேன்.
சரி.
பன்னெண்டரை மணிக்கு மேல மன வேதனை அடைகிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடந்து போச்சு.
என்ன சூழ்நிலை?
நாடகத்துக்கு போனது ராமநாதபுரம் மாவட்டத்துல அந்த பக்கத்து நாடகம்.
அந்த பக்கம்.
ஆமா, ராமநாதத்துலாம் தாண்டி அடேப்பா கிட்டத்தட்ட நூத்தி எழுபது கிலோமீட்டர் தாண்டி நாடகத்துக்கு போயிருக்கான்.
தாண்டி கீழக்கரை பக்கம்.
ஆமா, பன்னெண்டரை மணி வர பப்புன் டான்ஸ் முடிஞ்சது. அந்த நாடகத்துல வேலை கிடையாதுட்டாங்க.
சரி.
சரின்ட்டு பப்புன் டான்ஸ் முடிஞ்சது வேனுக்குள்ள போய் படுத்துட்டேன்.
படுத்துட்ட.
வேனுக்குள்ள படுத்து ஒரு ஒரு மணி நேரம் கூட இருக்காது, ஒரு ஒன்றரை மணிக்கு நாடக அமைப்பாளர் வந்து உசுப்புறாரு, தம்பி எந்திரிப்பான்னாரு.
சரி.
நான் கூட என்னென்ன ஊர்ல எதுவும் பிரச்சனைன்னு கேட்டேன்.
சரி.
பிரச்சனையும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஒரு நிமிஷம் எந்திரின்னார். வேற என்னதானே மழையில பெய்யுதா, மழை மேகமா வேற இருக்கு அப்படின்னு மழையில பெய்யுதான்னு கேட்டேன்.
ஆமா. சரி.
மழையும் இல்ல ஒண்ணும் இல்ல, அண்ணன் சொல்றதை கேளு, கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருண்டார்.
சரி.
நான் வண்டிக்குள்ளே உட்கார்ந்து என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டேன் இல்ல.
கேட்ட.
அப்பத்தே நாடக அமைப்பாளர் சொன்னாரு, தம்பி வேற ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நடக்கிற சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகத்துல இந்த பெரிய கருப்பு வேஷம் போடுற ஆளு நல்லா இருக்காரு, இந்த சின்ன கருப்பு வேஷம் போடுற ஆளு ரெண்டு ஓட்டை குடிச்சானா மூணு ஓட்டை குடிச்சானான்னு தெரியல, ஆளு மட்டை ஆகி படுத்துக்கிட்டே எந்திரிச்சு வரமாட்டேன் ஆனந்தகுமார்னு சொல்ல.
என்ன சொன்னாரு? தெரியல. ஆறா ஆறா ஆனந்தகுமார்.
என்ன சரி இப்ப என்னதான் செய்யணும்னு நான் கேட்டேன்.
சரி.
தம்பி ஒன்னும் பிரச்சனை இல்லை, நாடகம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் பேசியிருக்கு, வருஷம் பூரா நாடகம் பேசுற ஊரு சொந்தக்கார ஊரு வேற, அண்ணன் மானத்தை நீனே காப்பாத்தணும்னு சொல்றாரு.
பேசி இருக்கு. ஊரு.
நான் என்ன செய்யணும்னு கேட்டேன்.
சரி.
அந்த சின்ன கருப்பு வேஷம் போடுறவன் ஆளுதே வேணுக்குள்ள மட்டையாகி படுத்துட்டான், துணிமணி பேக்கு கொட்டாய்க்குள்ளதே இருக்கு.
ஆ. சரி. இருக்கு.
அந்த துணிமணியில அந்த கருப்பசாமி துணிமணியை பூரா மாட்டிக்கிட்டு மீசையை கருப்பசாமி மாதிரி வரைஞ்சுக்கிட்டு அருவாளோட வெளியில வான்னு சொல்லி சொல்றாரு.
மாட்டி சொல்றாரு.
நான் திருப்பி அவர்கிட்ட கேட்கிறேன், ஐயா நிப்பாட்டுங்க, ஆரம்பத்துல நாலாவது படிக்கும் போது உம்புட்டுக்கான பையன்ல எங்க ஊர்ல நடந்த ஹரிச்சந்திர நாடகத்துல லோகிதாசம் போட்டிருக்கேன்.
போட்டிருக்க.
அதுக்கப்புறம் வள்ளிதர்ம நாடகத்துல நம்பிராசம் போட்டேன்.
போட்ட.
அதுக்கப்புறம் தான் பப்புனுக்கு வந்தேன்.
வந்த.
இந்த மூணு வேஷம் தான் எனக்கு நடிக்க தெரியும், வேற சின்ன கருப்பு பெரிய கருப்புலாம் நம்மளுக்கு நடிக்க தெரியாதுன்னு சொல்றேன்.
தெரியாது.
சொல்லவும் நாடக அமைப்பாளர் பறக்குன்னு என் காலில் விழுந்துட்டார்.
விழுந்துட்டாரு.
அறுபது வயசு மனுஷன் காலில் விழுவு எனக்கு மனசு இறங்கிருச்சு.
இறங்கிருச்சு.
ஐயா இருங்க, இப்ப என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்யறேன் அப்படின்ட்டு நானும் அந்த சின்ன கருப்பு வேஷம் போடுற ஆளுடைய பேக்கை எடுத்து அந்த கருப்பசாமி வேஷம் போடுற துணிமணி எடுத்து மாட்டிக்கிட்டு மீசை நல்லா கருப்பசாமி மாதிரி பெருசா வரைஞ்சுக்கிட்டு அருவாளோட வெளியில வந்துட்டேன்.
செய்யறேன் ஆ மாட்டிக்கிட்டு வெளியில வந்துட்டேன்.
வெளியில வந்துட்டு இருக்கிற சாமியை பூரா அழைக்கிறேன்.
அழைக்கிறேன்.
ஆமா, கொல்லங்குடி காளி, தாயமங்கலம் முத்துமாரி, மடப்புரம் காளி, திருச்செந்தூர் முருகனையெல்லாம் அழைச்சேன். ஒரு சாமி வரல.
அடடடடா வரல.
அப்பதான் அந்த பெரிய இருப்பு வேஷம் போடுறவர் சொன்னார், தம்பி இங்க வா, ஓம் கொக்கரைக்கெல்லாம் சாமி அழைச்சேன்னா ஒன்றரை வருஷம் ஆனாலும் சாமி வராது, நீ ஓரமாத்த நில்லு, நீ இந்த வேஷத்துக்கு புதுசா நடிக்கிற, உனக்கு நீ பாட்டு படிச்சீன்னா சாமி வராது, நான் சாமி அழைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டார்.
எப்படி? வா, வராது. ஆமா. சரி.
சரின்னு சொல்ல நான் ஓரமா நின்றுக்கிட்டேன்.
நின்றுக்கிட்ட.
நிக்கவும் பெரிய இருப்பு போறவர் பக்கத்து மைக்கில் நின்று சாமி அழைச்சிட்டாரு. அடேப்பா நார்த்தாமலை எல்லையில எல்லையில அப்படின்னு ஒரே வரிதான் பாடினார்ல.
சரி.
ஒரு வரி பாடுனது அதே ஏழு கரகத்தை தூக்குறதுக்கு ஊர்ல இருந்து ஒரு எண்பது ஒன்பது ஆடி வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
ஆடி வந்து பூராத்தையும் கரகத்துக்கு சண்டை ஓடுதுங்க.
சண்டை போடுதுங்க.
சண்டை ஓட்டு ஒரு வழியா கரகத்தை தலையில தூக்கி வச்சா ஆட்டம் வெகு போடுச்சா சாமி ஆட்டம் போய்கிட்டு இருக்கு.
ஆடுறாங்க.
போய் ஒரு வழியா ரெண்டு மணி ரெண்டரை வரைக்கும் ஆட விட்டு கொண்டு வந்து துண்ணூரை போட்டு கரகத்தை இறக்கியாச்சு.
இறக்கியாச்சு.
இறக்கி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வேலை முடிஞ்சு வச்சுல அவர் சொன்ன வேலைன்ட்டு திருப்பி வேன்ல போய் படுத்துட்டேன்.
சரி.
ஒரு மூணு மூணே கால் இருக்கும். திரும்படி அதே நாடக அமைப்பாளர் வந்து உசுப்புறாரு, தம்பி எந்திரிப்பாண்டாரு.
கூப்பிடுறாரு. ஆ
என்னன்னு கேட்டேன். எப்படியா அண்ணன் மானத்தை ஒரு வழியா காப்பாத்திட்ட, இன்னும் ஒரே ஒரு சின்ன உதவி மட்டும் செஞ்சிருந்தார்.
காப்பாத்திட்ட. அது என்ன உதவி?
என்னென்ன செய்யணும்னு கேட்டேன்.
ஆ
வேற ஒண்ணும் இல்ல தம்பி, கரகத்தை நல்லபடியா சாமி பாட்டை ஆடி சாமி ஆட்டம் ஆடி இறக்கியாச்சு.
இறக்கியாச்சு.
இப்ப இந்த சின்ன கருப்பு வேஷம் போடுற ஆளுதே இந்த நாடகத்துல முறைப்படி அருவா மேல ஏறி நின்றுக்கிட்டு சேவலை கடிக்கணும், எப்படியாவது அண்ணன் மானத்தை காப்பாத்துங்கிறாரு.
ம் கடிக்கணும்.
நான் திருப்பி அவர்கிட்ட கேட்கிறேன், அண்ணன் இருங்க, நான் பச்சை அவிச்ச கறி பொரிச்ச கறியை கூட சாப்பிட மாட்டேன், என் உடம்ப பார்த்தா தெரியும் உங்களுக்கு, என்னைய போய் உயிரோட சேவலை கடிக்க சொன்னீங்கன்னா எப்படின்னு சொல்லி கேட்டேன்.
சரி. சாப்பிட மாட்டேன். ஆ
நாடக அமைப்பாளர் உனக்கு சம்பளத்துல ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து தரமுங்கிறார்.
அடடா.
அதேப்பா ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து தராரு, நம்ம வேற நாலு லோன் எடுத்து வச்சிருக்கோம், லோன் கட்டுறதுக்கு ஆகும்ட்டு நான் அவர் சொன்னது போல சரி என்னால முடிஞ்ச அளவுக்கு கடிக்கிறேன் அப்படின்ட்டு அருவா மேல ஏறி நின்றுக்கிட்டேன்.
ஆமா. ஆ சரி. கடிக்கிறேன். நின்றுட்ட.
என்னைய இந்த பாடிக்காடை பிடிக்கிறதுக்கு பின்னாடி பத்து பேர் பிடிச்சி நிக்கிறாங்க, இளவட்ட பயலுங்க பின்னாடி பத்து பேர் பிடிச்சி நிக்க.
நிக்கிறேன். ஆஹா. ஆ
அவர் சொன்னது போலே எதுக்கு ஒரு ஆளு சேவலை கொடுக்க வர்றாரு.
வர்றாரு.
சேவலை கொடுக்க வரவுமே திருப்பி எனக்கு பயம் வந்துருச்சு மனசுக்குள்ள. திருப்பி நாடக அமைப்பாளர் கூப்பிட்டு கேட்கிறேன், அண்ணன் இங்க வாங்க, நான் சேவலை இது வரைக்கும் கடிச்சது இல்ல, இப்ப திடீர்னு கடிச்சோம்னா சாமி குத்தம் எதுவும் ஆயிடாது இல்ல அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்கிறேன்.
ஆமா.
தம்பி ஒன்னும் பிரச்சனை இல்ல, இந்த உள்ளூர் சாமிக்கு காலையில பதினோரு ரூபா காணிக்க முடிஞ்சு வச்சு சாமியை கும்பிட்டு போயிருவான், சாமி குத்தம் எதுவும் வராது, நீ வாட்டுக்கு கண்ணை மூடிட்டு கடிச்சு இழுடான்ட்டார். சரி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு நான் அவர் சொன்னது போல சேவலை கிட்டத்துல ஆள் கொண்டு வரவுமே இருக்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டு இப்படியே கடிச்சு இழுத்து எரிஞ்சுட்டேன்.
ஆ ஏறி
கடிச்சு இழுத்து எரிஞ்சிட்டு இப்படி கண்ணத்தானே திறந்தேன், வாய் பூரா ஒரே பச்சை பச்சையாவா இருக்கிறது.
பிறந்த ஏண்டா?
அந்த சேவலை குடுக்க வந்த எடுவட்ட முண்ட பையன் அவன் ஏற்கனவே ரெண்டு ஓட்டை குடிச்சிருந்திருக்கான். சேவலை கொண்டு வந்து கழுத்தை பக்கெட்டு கொடுக்கறது பதிலா பிரட்டி குண்டிய பக்கெட்டு கொடுத்துட்டான்.
சி
கடைசியில குண்டிய குடிச்சு கடிச்சு இழுத்து ஒரே கோழிப்பியா ஒட்டினதே மிச்சம்.
ஆ சி
அதோட அதுக்கிட்ட இந்த நாடகத்துக்கு போகவே பயந்து கிடக்கு.
ஆத்தாடி.
ஆனா இன்னைக்கு வந்திருக்கேன், இன்னைக்கு சேவல்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க.
அம்மா
அதனால கதம்பம் சொல்ல வந்தே வந்தேன்.
சரி சரி.
அதனால அப்படியெல்லாம் இல்லாமல் சிறந்த முறையில இங்கே நடக்க இருக்கக்கூடிய நாடகத்தில் அடிக்கக்கூடிய அடியை சமாளி நடிப்பு சக்கரவர்த்திகள் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் தெரிந்து மறைந்து இருந்தாலும் சொல்ல வேண்டியது எனது கடமை என்பதாலே நடிப்பிச வேந்தன், நடிப்பிச மன்னன், எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டி வரக்கூடிய சங்கீத சாம்ரான், சப்தசுர நாணி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பானார் நமது முளையூர் மாநகரம் போற்றக்கூடிய எஸ் கும்பராஜா அவர்கள் சிவன் மற்றும் பெரிய கருப்பாக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இணையாக இன்னிசை கோகுலவாணி பன்னிசை பாட்டும் பைந்தமிழ் செல்வி, ஒருவேளை முத்தாளம்மன் மகமாயி இப்படித்தான் இருந்திருப்பார்களா என்று நீங்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிலேயே அற்புதமான முறையிலேயே காட்சி அளிக்கக்கூடிய அன்பிற்கும் பாசக்குரிய அன்பு சகோதரி எங்களது கல்குறிச்சியை சேர்ந்த பி காவேரி அவர்கள் மகமாயி மற்றும் தெலுங்காயாக தோன்றி உங்கள் அன்பு பெற காத்துக் கொண்டிருக்கிறார்.
அடடா. அடடா.
அவருக்கிணையாக எட்டத்துக்கும் வெற்றி முரசு கொட்டி தென்னக புகழ் பெற்று சென்ற இடமெல்லாம் சீரும் சிறப்புமாய் இவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலேயே பெயரும் புகழ் பெற்று வரக்கூடிய மதிப்பரியாதைக்குரிய அன்பாப்பா நமது முளையூர் மாநகரம் போற்றக்கூடிய எஸ் எஸ் செல்வராஜ் அவர்கள் சின்னகற்பு மற்றும் சேவக பெருமாளாக தோன்றி உங்கள் அன்பை பெறுவார். அதற்கடுத்தபடியாக ஹார்மோனிய கலையரசு பின்பாட்டு திலகம் சென்ற இடமெல்லாம் சரள வரிசையோடு குரலை சேர்த்து தனது பத்து விரல் வளர்த்தினாலும் வெண்கல குரல் வளர்த்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மதிப்பரியாதைக்குரிய அன்பு அன்னார். இவருடைய குரலுக்கு மயங்காத மனிதர்களே கிடையாது. அப்படி வெண்கல குரலுக்கு சொந்தக்காரர் நமது கமுதிக்கு அருகாமையிலே உள்ள செய்யாமங்கல மாநகரம் போற்றக்கூடிய ஏ முத்துக்குமார் அவர்கள் அருமோனியம் பாடல் இசைப்பார்கள்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல நின்று ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமைக்கு உடம்பில் ரத்தம் எதற்கு, இனம் பட்டப்பட்ட கோழைக்கு இன்னும் எதற்கு?
தனிமையில் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் மச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? உண்மையை கண்டு கண்டு பயம் எதற்கு? உண்மையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நீதம் உண்டு, நேர்மை உண்டு, ஒரு ராஜா. நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
ஆமா, அருமையான ஒரு பழைய பாடல். என்ன வாத்தியாரு?
அம்மா.
ஆமா, இன்னைக்கு எத்தனை பாட்டு வந்தாலும் பழைய பாட்டுக்கு ஈடு எதுவும் கிடையாது. பழைய பாடல்கள் எல்லாம் கேட்கறதுக்கு காத்துல தேன் பாய்ச்சது மாதிரி இருக்கும்.
ஆமா,
அந்த அளவுக்கு பாடல்கள் எல்லாம் எழுதுனாங்க கவிஞர் யோசனை பண்ணி. இன்னைக்கு கேட்கிற பாட்டு அப்படியா இருக்கு?
எப்படி இருக்கு?
கேட்டா காதுல.